வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகம் முழுவதும் அனைத்து கல்லூரிகளிலும் சிசிடிவி கேமரா கட்டாயம் பொருத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஏற்காடு பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை பத்தொன்பது ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரம் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி முதல் நாகை துறைமுகத்திலிருந்து மீண்டும் இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகையில் நேற்று எண்பத்தி நான்கு புள்ளி இரண்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. முதல்வரின் மாநில இளைஞர் விருதிற்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மே ஒன்றாம் தேதியாகிய இன்று முதல் மே பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். உழைக்கும் தொழிலாளர்கள் குடும்பங்கள் கல்வி பொருளாதார நிலைகளில் உயர்ந்து உன்னத நிலை பெற நெஞ்சார வாழ்த்துகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மே தின வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திட்டமிட்டபடி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. உதகையில் மலர் கண்காட்சி மே பத்தாம் தேதி தொடங்கி மே இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், குன்னூரில் அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சி மே இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்பட உள்ள நிலையில் பிராட்வே பேருந்து நிலையமானது தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசியால் ரத்தம் உறைதல், இரத்த திட்டுகள் குறைவு ஆகிய பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று அந்த தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் இங்கிலாந்து நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இன்று உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். இன்று அரசு விடுமுறை தினம் என்பதால் சனிக்கிழமை அட்டவணைப்படி மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐசிஐசிஐ வங்கி சேமிப்பு கணக்கு குறித்த சேவை கணக்கு விதிகளை மாற்றியுள்ள நிலையில் டெபிட் கார்டுக்கு வாடிக்கையாளர்கள் ஆண்டு கட்டணமாக நகர்ப்புறங்களில் இருநூறு ரூபாயும் கிராமப்புறங்களில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயும் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை ஹைகோர்ட் மற்றும் மதுரை கிளை ஹைகோர்ட்களுக்கு இன்று முதல் வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மே மாதம் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கை மே நான்காம் தேதி வரை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. பிஇ பிடெக் ஆகிய பொறியியல் படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு வருகின்ற மே முதல் வாரத்தில் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துபாய், ஓமனை தொடர்ந்து சவுதி அரேபியாவிலும் நேற்று கனமழை பெய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு காவிரியில் மேலும் நீர் திறக்க முடியாது என்று கர்நாடக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நூற்றி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. கோவை மக்களவைத் தேர்தல் முடிவை வெளியிட தடை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.